அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் ஆசான் வல்லரசு தினேஷ் ராஜா. நம்ம இந்த சீரீஸ்ல வெற்றி தரும் நட்சத்திர சூட்சமங்கள் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ பொதுவாக வந்து ஒரு மரங்களை நம்ம வந்து ஆக்டிவேட் பண்றது மூலியமா கூட ஒருத்தவங்களுடைய பொருளாதார முன்னேற்றத்தை நம்ம உருவாக்க முடியும், அல்லது ஒருத்தவங்களுக்கு தெய்வ அனுகூலத்தை கொடுக்க முடியும். நம்முடைய ஜென்ம நட்சத்திரத்துல இருந்து 6வது நட்சத்திரம் வந்து தெய்வ அனுகூலத்தை கொடுக்கக்கூடியது. அப்ப யாராவது வந்து விசாக நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்கன்னா உங்களுக்கு 6வது நட்சத்திரம் உத்ராடம். உத்ராடம்னா பலாமரம். அப்ப பலாமரத்தை வளர்த்தலாம் வீட்டுல, அல்லது பலாமரம் சம்பந்தமான மரம் கிளைகளையோ அல்லது மரப்பட்டைகளையோ உங்க கூட வச்சுக்கலாம். அல்லது பலாமரத்தால செய்யப்பட்ட ஏதாவது ஒரு பணப்பெட்டி, இந்த மாதிரி விஷயங்கள் உங்க கூட வச்சுக்கும் போது உங்களுக்கு தெய்வ அனுகூலம் கிடைக்கும். அப்ப ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு பலன் இருக்கு. அதை ஆக்டிவேட் பண்றதுக்கு மரங்கள் மூலியமா கூட நம்ம ஆக்டிவேட் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் அடங்கிய ஒரு வகுப்பு நான் எடுக்க போறேன். இந்த மாசம் 23ஆம் தேதி இந்த வகுப்பு ஸ்டார்ட் ஆகுது. இது கிட்டத்தட்ட ஒரு 27 நாள் வகுப்பு, ஒரு மாசம் கிட்ட நடத்த போறேன். தினமும் மாலை 5 மணில இருந்து 7 மணி வரைக்கும் இருக்கும். ஸோ இந்த வகுப்புல வந்து கலந்துக்கிறவங்க எல்லாருக்கும் அவங்க ஜாதகத்தை பார்த்து நட்சத்திரத்தை எப்படி ஆக்டிவேட் பண்ணணும் அப்படிங்கிற சீக்ரெட் சொல்ல போறேன். 2000 பேஜ் அடங்கிய PDF கொடுக்க போறேன். 1000 கோல்டன் விதிகள் உங்களுக்கு கொடுக்க போறேன். இதெல்லாமே பிடிஎஃபா உங்களுக்கு இந்த வகுப்புல படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுக்கப்படும். ஸோ முதல்ல ஜாயின் பண்ற 100 நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. பழைய மாணவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் கட்டண சலுகை உண்டு. மூத்த குடிமக்களுக்கும் டிஸ்கவுண்ட் இருக்கு. ஸோ இந்த வீடியோவை பார்க்குறவங்க உடனே முன்பதிவு பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஜாயின் பண்ற 100 நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.